Welcome to V I Tec Explore, a channel dedicated to making the world of technology accessible to the visually challenged community. I'm your host, and I'm passionate about empowering individuals with visual impairments to embrace the latest innovations and digital advancements. Join me as we explore cutting-edge assistive technologies and adaptive software that empower the visually challenged community to navigate the digital world with confidence. Whether you're a tech enthusiast, a low vision user, or simply seeking to understand the unique experiences of our community, V I Tec Explore is here to guide you. Subscribe now and hit the notification bell to stay updated on our upcoming content. Together, let's navigate the digital world with confidence and limitless possibilities.
Hi, hello, வணக்கம் எல்லாருக்கும். V I tec explore YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம இந்த டுட்டோரியலில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் மொபைலில் Whatsapp எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் இதில் ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, இந்த தடவை இந்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு டெமோ பண்ணி காட்ட போகிறது கிடையாது. நான் வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன், ஒரு விளக்கம் மட்டும் தான் கொடுக்க போகிறேன். பேச்சு வடிவத்தில் தான் கொடுக்க போகிறேன், டெமோ பண்ணி காட்ட போகிறதில்ல. ஸோ உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நான் பண்ணாததுக்கு, டெமோ பண்ணதுக்கு காரணம் இன்னொன்று என்னென்னா, Whatsapp அன்இன்ஸ்டால், நான் Whatsapp ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணி ப்ராப்பராக வந்து எல்லாத்தையும் பண்ணி வச்சுட்டேன். அப்படிங்கிறப்போ நான் திருப்பி அன்இன்ஸ்டால் பண்ணி இன்ஸ்டால் பண்ணால் என்னோடய டேட்டா காணாம போயிருமோ அப்படிங்கிற ஒரு சின்ன பயம் எனக்கு இருக்குது. அதுக்காக தான் பேக்கப்லாம் எடுத்துக்கலாமே அப்படிலான்னு நினச்சாலும் என்ன பண்ணுறது, மனுஷன் சோம்பேறித்தனம். ஓகே, பார்ட்ஸ் ஆஃப் ஜோக்ஸ், just ஒரு ஜோக் தான். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாமே. ஓகே, இப்போது ஆண்ட்ராய்டு மொபைல் யூஸ் பண்ணுறவங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களோட ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் சர்ச் பாக்ஸில் Whatsapp அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். WHATSAPP, ஓகேங்களா? அப்படி போட்டால் கூட அது வந்துடும் ஆட்டோமேட்டிக். ஓகேவா? சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா Whatsapp messenger அப்படின்னு சொல்லிட்டு காட்டும். ஸோ அதை தான் நம்ம இன்ஸ்டால் பண்ணணும். அதே ஐஃபோன் யூஸருக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்களோட ஆப் ஸ்டோரில் போயிட்டு அதே விஷயம் தான் பண்ணிக்கோங்க. Whatsapp messenger அப்படிங்கிறத வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அடுத்தது ஓப்பன் பண்ணிவிட்டு சில விஷயங்கள் நம்ம செய்ய வேண்டியது இருக்கும். என்னென்னா, Whatsapp நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். ஓகேங்களா? என்னென்ன ரிஜிஸ்டர் பண்ணணும்னா, மொபைல் நம்பர் தான் முக்கியமாக ரிஜிஸ்டர் பண்ணணும். மொபைல் நம்பரை டைப் பண்ணி சொல்ல கேட்கும். டைப் பண்ணி சொல்ல கேட்டதுக்கப்புறமா அது வெரிஃபிகேஷன் மெசேஜ் கோட் அதுமாரி வரும். சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா Whatsapp வந்து ஆட்டோமேட்டிக்காகவே அதை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணி நம்மளை அடுத்த பேஜுக்கு கொண்டு போயிடும். இப்போ எனக்கெல்லாம் அப்படி தான் இருந்துச்சு. மேபி நான் ரொம்ப காலம் Whatsapp யூஸ் பண்ணுறதுனால என்னமோன்னு தெரில. சரி, ஓகே. அப்படி இல்லைன்னா அந்த கோடு வந்து உங்களுக்கு SMS சொல்லி அனுப்புவாங்க. நீங்கள் வந்து அந்த கோடை என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போங்க. போனோன்னா பர்மிஷன்ஸ் கேட்கும். எதுக்குன்னா உங்களோட கான்டாக்ட் லிஸ்ட்டை வந்து பார்க்கணுங்கிறதுக்காக. அதுக்கு முன்னாடி அந்த ரெக்கக்னேஷன் நம்பரை கோட் சென்ட் பண்ணுறதுக்கு கூட அது வந்து பர்மிஷன் கேட்கும். ஸோ பர்மிஷன் கேட்கலாம் வந்து நீங்கள் அலவுட் கொடுத்துருங்க பர்சனலில், சரிங்களா? அது வந்து ரொம்ப தேவை அப்படிங்கிறதுனால, சரிங்களா? Whatsapp வந்து அதை யூஸ் பண்ணிக்கும், ஓகேங்களா? யூஸ் பண்ணுறதுனா கமிஷனான விஷயங்களுக்கு யூஸ் பண்ணிக்கும், ஓகேங்களா? அதாவது இந்த மாதிரி சேட் பண்ணுறதுக்கு அதுக்கெல்லாம், ஐ மீன் நம்மளோட வசதிக்காக யூஸ் பண்ணிக்கும். அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போது வெரிஃபிகேஷனில் என்டர் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்திங்கன்னா ப்ரொஃபைல் ஃபோட்டோ. ப்ரொஃபைல் ஃபோட்டோ நீங்கள் வேணும்னா வச்சுக்கலாம், வேணாட்டி ஸ்கிப் பண்ணிடலாம். அது வந்ததுக்கப்புறமா அடுத்தது பார்த்திங்கன்னா யூசர் நேம். யூசர் நேம் வந்து நீங்கள் என்ன பேர் வேணாலும் வச்சுக்கலாம். அதாவது உங்களோட ப்ரொஃபைலோட யூசர் நேம். அது நீங்கள் பின்னாடி மாற்றிக்கிறதுனா கூட மாற்றிக்கலாம். அது கொடுத்து நெக்ஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் Whatsapp சக்ஸஸ்ஃபுல்லாக உங்கள் மொபைலில் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். ஆனால் ஒன்று நோட் பண்ணிக்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் மொத மொதல் Whatsapp install பண்ணுறீங்க அப்படின்னா எல்லா சேட்டுமே எம்டியாக தான் இருக்கும். சப்போஸ் நீங்கள் Whatsapp இதுக்கு முன்னாடி இன்ஸ்டால் பண்ணிட்டு அன்இன்ஸ்டால் பண்ணி திருப்பி இன்ஸ்டால் பண்ணிங்க அப்படின்னா எப்படி இதுக்கு முன்னாடி Whatsapp வச்சுருந்துட்டு அதை அன்இன்ஸ்டால் பண்ணி திருப்பி இன்ஸ்டால் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் குரூப்ஸில் ஏதாவது இருந்தீங்கன்னா அந்த குரூப்ஸ்லாம் அப்படி தான் இருக்கும். ஆனால் அதில் இருந்த மெசேஜஸ் எல்லாமே காணாம போயிடும். அதை கூட நீங்கள் பேக்கப் பண்ணி வச்சுக்கலாம். அதெல்லாம் வந்து அடுத்து வரக்கூடிய டியூட்டோரியல்ஸில் பார்க்கலாம். ஸோ இவ்வளோ தான் விஷயம். இந்த டியூட்டோரியல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம அப்படி பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.